வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்துட்டு இருக்குதுன்றதை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷம், ரொம்பவே மகிழ்ச்சி. அந்த வகையில் இந்த பதிவு பார்த்திங்கன்னா, இந்த பொங்கல் திருநாள் அன்று இந்த சிம்ம ராசிக்காரங்க மறக்காமல் இந்த 3 விஷயங்களை செய்தால் பணவரவு அதிகரிக்கும், நல்ல வைப்ரேஷன் அதிகரிக்கும், மன தெளிவு உண்டாகும். இந்த அஷ்டம சனியிலும் நீங்கள் நல்ல ஒரு எதிர்காலத்தை பார்க்கலாம், நல்ல ஒரு மாற்றத்திற்கான வழிகள் கிடைக்கும், வாய்ப்புகள் கிடைக்கும். அதெல்லாம் என்னன்றதை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஆகவே சிம்ம ராசிக்காரங்க உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், ஏன் நீங்கள், உங்கள் கணவன், உங்கள் மனைவி அப்படின்னு யார் இருந்தாலும் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாய்ப்பு தான் இந்த வாழ்க்கை நல்லதை பெறுவதற்காக மட்டும்தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆகவே அதற்கான அதிர்வலைகள் நம்மக்கிட்ட இருந்தாலே போதுமானது. ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். எப்படி நம் பதிவுகள் பார்த்தவர்கள் மனதிலெல்லாம் இன்னைக்கு நல்ல மாற்றத்தையும் நல்ல அதிர்வலைகளையும் உருவாக்கிருச்சோ, அதே போல தான் நம்ம நம்பிக்கையோடு கொடுத்த மூலிகை சாம்பிராணி இன்னைக்கு வாங்கியவர்கள் அனைவரது வீடுகளிலுமே இன்னைக்கு நல்ல மாற்றங்கள், நல்ல செய்திகள் அவர்களை தேடி வருது, நல்ல எதிர்காலத்திற்கான ஒவ்வொரு வாய்ப்புகளும் அமைவது அப்படின்றது எல்லாமே அந்த நல்ல அதிர்வலைகள் கனெக்ட் ஆகிறது தான். அதான் நான் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்கிறேன். ஐயா, உங்களுக்கு நல்ல நேரமாகட்டும், பெரியவங்களுடைய ஆசீர்வாதமாகட்டும், உங்களுடைய அதிர்ஷ்ட காலமாகட்டும், எதுவாக இருந்தாலும் ஒரு மனிதனை கனெக்ட் ஆகிறது அந்த நல்ல அதிர்வலைகள் தான். அந்த நல்ல அதிர்வலைகள் வைப்ரேஷன் அந்த மனிதனை வந்து அடைஞ்சிட்டாலே அந்த எண்ணங்கள் சிறப்பாக இருக்கும். நல்லதை தேட ஆரம்பிச்சிருவாங்க, நல்ல மனிதர்களை தேட ஆரம்பிப்பாங்க, நல்ல விஷயங்களை தேட ஆரம்பிப்பாங்க. ஆகவே அவர்களுக்கான நல்ல எதிர்காலமும் உடனடியாக நல்ல வாய்ப்புகளும் அமையும். ஆகவே சாம்பிராணி ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த பொங்கல்லேருந்து ஆரம்பித்து பாருங்கள். வீடுகளில் நம்ம சாம்பிராணி போட்டு பாருங்கள், மாற்றம் எப்படி இருக்குன்றதை நீங்களே அப்புறம் ரிவ்யூவாக கொடுப்பீங்க. அதே போல் ஒரு சில ஆன்மீக பொருட்கள் குறைவான விலைக்கு கொடுத்துட்ருக்குறோம். இப்போ கையில் கொஞ்சம் தான் இருக்குது. பிரமிடு, கோமதி சக்கரம், ருத்ராட்சம், சிவப்பு குன்றின்மணி, மகாலட்சுமி சோழி, மகாமேரு, முத்து இவையெல்லாம் அடங்கிய நல்ல அதிர்வலைகளை, சக்தி வாய்ந்த அதிர்வலைகளை வெளியிடக்கூடிய இந்த பிரமிடு நம்ம குறைவான விலைக்கு தரோம். அதே போல் கருங்காலி மாலை, கருங்காலி பிரேஸ்லெட்டு, வெட்டிவேர் மாலை, எந்த சைஸில் வேணாலும் வெட்டிவேர் மாலை நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம் குறைவான விலையில். எல்லாமே ஒரிஜினல் தான். நல்ல மாற்றத்தை பெற நினைப்பவர்கள் அந்த நல்ல அதிர்வலைகளை தரக்கூடிய ஆன்மீக பொருட்கள் உங்கள் வாழ்க்கையில் இடம்பெறும் பொழுது அதற்கான நல்ல இது மாற்றத்தையும் நீங்கள் பார்க்கலாம். சரி, ஓகே. இப்போ சிம்ம ராசிக்காரர்கள் இந்த நேரத்தில் தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள், பொங்கல் அன்னைக்கு என்னங்க பண்ணணும், என்ன செய்யணும் அப்படின்றத சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஐயா அந்த ஜனவரி மாதம் 14ஆம் தேதி இன்று பார்த்தீங்கன்னா மகர சங்கராந்தியான பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுது. சரிங்களா? அதாவது சூரியன் பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு மாறும் இந்த நாள். சரிங்களா? உத்தராயணம் காலத்தின் துவக்க நாளாகும். சிறப்பு மிக்க இந்த நாளில் நல்ல மாற்றங்கள் அனைவருக்குமே உருவாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த பொங்கல் திருநாளில் வரக்கூடிய பொங்கல் திருநாளில் குறிப்பாக சிம்ம ராசிக்காரங்க ஒரு சில விஷயங்களை கண்டிப்பாக செய்யணும். என்னென்னன்றதை நான் ஒவ்வொன்றா சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி கிரகங்களின் கணிப்புகளின்படி, இப்போ கிரகங்களுடைய பலன்கள் படி பார்த்தோம்னா சிம்ம ராசிக்காரர்களுக்கான கணிப்புகளை பொறுத்தளவுக்கு இந்த அஷ்டம சனியில் நிதானமாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். அதே போல் பணம் சார்ந்த விஷயங்களில் பார்த்து பார்த்து தான் செலவு பண்ணி ஆகணும். அதே போல் மற்றவர்கள் யார் என்று புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். பலருடைய உண்மையான முகங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். யாருக்கிட்ட பக்கத்தில் நிற்கணும், யார் பக்கத்தில் நிற்கக்கூடாது அப்படின்ற பல விஷயங்கள் உங்களுக்கு புரிய வரக்கூடிய காலமாக இருக்கும். கோபத்தை தவிர்த்துருங்க. உங்கள் அதாவது கோவத்துக்கு இடம் தராமல் சிந்திக்கிறதுக்கு இடம் கொடுங்க. இந்த டைம் இதுதான் சிம்மராசிக்காரங்க பண்ண வேண்டிய முதல் விஷயம். கோபத்துக்கு இடம் தரக்கூடாது, சிந்திக்கிறதுக்கு தான் இங்கே நீங்கள் நேரத்தை ஒதுக்கணும். ஏன்னா நிறைய குழப்பங்களும் நிறைய சந்தேகங்களும் அவ்வப்போது உங்களுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்குது. பட் ஆனால் அதுக்கெல்லாம் நீங்கள் அதிக இடத்த கொடுத்து அதில் நீங்கள் குழப்பத்தில் உட்காந்துட்டிங்கன்னா இங்கே பண்ண வேண்டிய நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது, அதற்கு நேரம் இல்லாமல் போயிடும். சிம்ம ராசிக்கார நண்பர்களே, அஷ்டம சனி நடந்துட்டு இருக்குன்றனால தயவு செஞ்சு யாருடைய விஷயத்திலையும் தலையிடாதீங்க. யாருக்கும் புத்திமதி சொல்கிறேன், வழிகாட்டுறேன் அப்படின்னு, ஏன்னா இதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடிய ஆளுன்றனால தான் இதெல்லாம் நான் சொல்கிறேன். எல்லாத்துக்கும் அட்வைஸ் பண்ணி இப்படி தாங்க இருக்கணும், இப்படி தாங்க பண்ணணும், இப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் நீங்கள் இதெல்லாம் சொல்ல போய் தான் இங்கே நிறைய பேருக்கு உங்களை பிடிக்கிறதே இல்லை. எப்பா நீங்கள் வந்துட்டீங்கன்னாவே எப்பா வந்துட்டாங்கப்பா அட்வைஸ் பண்ணுறதுக்குன்னு அந்த இடத்த விட்டு நவுந்துடலாம்ப்பான்னு நினைப்பாங்க. ஆகவே இங்கே நல்லதை கேட்பதற்கு சில நபர்களுக்கு பிடிக்காம இருக்குது. பல நபர்கள் இங்கே நல்லதை எடுத்துக்கொள்ள தயாராக இருந்தாலும் சில நபர்களுக்கு நல்லது ஒதுக்கக்கூடிய நபர்களும் இருக்காங்க. அப்படிப்பட்ட நபர்களிடம் நீங்கள் தலைகளாக நின்று சொன்னாலும் உங்களுடைய டைம் வேஸ்ட்டு, உங்களுடைய எனர்ஜி வேஸ்ட்டு. ஆகவே சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் உண்டு, உங்கள் வேலை உண்டுன்னு இருக்க வேண்டிய நேரம் இது. உங்கள் வேலையில் மட்டும்தான் நீங்கள் கவனத்தை செலுத்தணும், அதற்கான சிந்தனைகள் மட்டும்தான் உங்களுக்கு இருக்கணும். ஆகவே அதை நோக்கி போங்க. இங்கே மற்றவங்க சொல்கிறாங்க, மற்றவங்க எதை பற்றி யோசிக்காதீங்க. ஒவ்வொரு சூழ்நிலையும் உங்களுக்கு ஒவ்வொருத்தரும் யார் என்பதையும் உணர்த்தும். அதை நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட எப்படி நடந்துக்கணும், அவங்க பக்கத்தில் அவங்களுடைய எந்த ஒரு விஷயத்துலையும் அவங்க பக்கத்தில் நிற்கலாமா வேண்டாமான்றதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிடும். தெரிஞ்சுட்டா அதை வச்சே நீங்கள் அடுத்தடுத்த கட்டத்துக்கான திட்டங்களை நீங்கள் அழகாக உங்களுடைய வாழ்க்கையில் திட்டங்களை வகுத்து அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கு சென்று விடலாம். இந்த பொங்கல் திருநாள் என்று முதல்ல சூரிய பகவானுக்கு நீங்கள் நீர் அர்ப்பணித்தல், அதாவது அதிகாலையில் நீராடி விட்டு ஒரு செப்பு பாத்திரத்தில் நீர் எடுத்து அதில் கருப்பு எள்ளு, வெல்லம், சிவப்பு மலர்கள். நல்லா திரும்ப நான் சொல்கிறேன், அதிகாலையில் பொங்கல் திருநாளில் அதிகாலையில் எந்திரிச்சிருங்க. எந்திரிச்சு குளிச்சுட்டு செப்பு பாத்திரம் இருந்துச்சுன்னா சரிங்களா, அப்படி இல்லைனாலும் ஏதாவது ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாத்திரத்தில் நீர் எடுத்து அந்த நீர் சுத்தமான தண்ணீர் எடுத்து அதில் கருப்பு எள்ளு, வெல்லம், சிவப்பு மலர், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க, கருப்பு எள்ளு, வெல்லம், சிவப்பு மலர்கள் இதை சேர்த்து சூரிய பகவானை நோக்கி, அதாவது கிழக்கு திசையாக பார்த்து நின்றுக்கோங்க. கிழக்கு திசையை நோக்கி நின்றுட்டு சூரிய பகவானை நோக்கி ஓம் சூர்யாய நம, சரிங்களா, ஓம் சூர்யாய நம என்ற மந்திரத்தை உச்சரித்தபடி நீரை அர்ப்பணிக்கவும். சரிங்களா? இது என்னங்க பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த நேரம் இதை நீங்கள் செய்வது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். ஏன்னா இது தடைகளை நீக்கி அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். சிம்ம ராசிக்காரங்க இப்போ எந்த விஷயம் எடுத்தாலும் இந்த நேரத்தில் பாருங்கள், ஒரு தடை, தாமதம், வண்டி வாகனங்களில் போகும்போது ஒரு கீழே விழுகிற மாதிரி போகிறது, ஒரு ஜர்க் ஆகிறது, யாராவது ஒருத்தர் இடிக்க வர மாதிரி வந்து உங்கள் மனசுக்குள்ள ஒரு பயம் வர்றது, இது எல்லாம் இப்போ நடந்துகிட்ருக்கு. இதில் இருந்தெல்லாம் அந்த சூரிய பகவான் உங்களை காப்பாற்றுவார். சூரிய பகவான் உடைய சக்தி எந்த அளவுன்னு உங்களுக்கு தெரியும். அதாவது உலகத்துக்கு வெளிச்சத்தை கொடுக்கறதே சூரிய பகவான். சூரிய பகவான் வந்தால், சூரியன் உதித்தால் தான் அனைவரும் மனதிலுமே ஒரு நம்பிக்கை பிறக்குது. அப்பாடா விடிஞ்சிருச்சுப்பா, நம்ம இந்த உலகத்துல தான் இருக்கோம் அப்படின்னு நம்மளுக்கு உணர்த்துவதே இந்த சூரியனுடைய வெளிச்சம் தான். அப்போ சூரிய பகவானுடைய அந்த அமைப்பும் அந்த சக்தியும் உங்களுக்கு வரக்கூடிய தடைகளை அடித்து நொறுக்கிட்டு உங்களை அடுத்த கட்டம் கொண்டு கூட்டிகிட்டு வரும். சரிங்களா? சிம்ம ராசிக்காரங்க தவறாமல் இந்த ஒரு விஷயத்த பொங்கல் திருநாள் என்று அதிகாலையில் செஞ்சிருங்க. ஏன்னா எல்லா நாளும் பவர்ஃபுல்லான நாளா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இல்லை. இது போன்று வரக்கூடிய இந்த பண்டிகை நாட்கள் மிக நல்ல அதிர்வலைகளை கொடுக்கக்கூடிய ஒரு நாட்களாக இருப்பதால் இந்த நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு வழிபாடுமே பல மடங்கு நன்மைகளையும் பலன்களையும் உங்களுக்கு கொடுக்கும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்க நெய் வெல்லம் தானம் செய்யுங்க. சரிங்களா? பொருளாதார நெருக்கடியில் இருக்கிறவங்களோ அல்லது கோயிலுக்கோ அல்லது ஏழைகளுக்கோ சுத்தமான நெய் நீங்கள் தரலாம். பொருளாதார நெருக்கடியில் இருக்கிறவங்க. சரிங்களா? ஐயா என்னால் இவ்வளோ வாங்க முடியலைங்க அப்படின்றது உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வாங்கி கோயிலுக்கு கொடுக்கலாம். அப்படின்னா ஏழைகளுக்கு நீங்கள் கொடுக்கலாம். சரிங்களா? வெல்லம் வந்து வெல்லம் சூரிய பகவானுக்குரியது. சரிங்களா? நெய் வந்து சுபிக்ஷத்தை உருவாக்கும். அப்போ முடங்கி கிடக்கும் பணத்தை உங்கள் பக்கம் ஈர்க்கும் இந்த ஒரு விஷயம். சரிங்களா? பண ஈர்ப்பு தன்மை. இங்கே நிறைய பேரை பார்த்துருப்பீங்க, எந்த தொழில் தொட்டாலும் அவங்களுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும். என்னங்க இவங்கள்ட்ட மட்டும் பணம் மேலே பணம், அவங்க லைஃப்ல ஏதோ ஒரு குறை இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. ஏதோ ஒரு குறை இருக்கும், உடல் ரீதியாவோ உறவுகள் ரீதியாவோ மன ரீதியாவோ ஏதோ ஒரு குறை இருக்கும். ஆனால் பணம் மட்டும் வந்துக்கிட்டே இருக்கும் அவங்கக்கிட்ட. சரிங்களா? ஐயா குறைகள் இல்லாத மனிதனை குறைன்னே சொல்ல முடியாது. ஏதோ ஒரு விஷயம் ஒரு மனிதனுடைய மனசுல உறுத்திக்கிட்டே தான் இருக்கும். சரிங்களா? அப்போது ஒரு சிலருக்கு பணம் எப்போதுமே அவர்களை நோக்கி வருதுன்னா அதை அவங்க ஈர்க்கிறாங்க, அதை பற்றியே யோசிக்கிறாங்க, அதை பற்றியே அவங்க சிந்திக்கிறாங்க. எங்கே பணத்தை முதலீடு பண்ணணுன்ற சில சூட்சமெல்லாம் தெரிஞ்சவங்க தான். இங்கே பணம் சார்ந்து நிறைய விஷயங்களை நீங்கள் சிம்மராசிக்காரங்க தெளிவாக புரிஞ்சுக்கணும். குறிப்பாக சிம்மராசிக்காரங்க நீங்கள் மாங்கு மாங்குன்னு நைட்டு பகல் உழைச்சிட்டு எனக்கு பணமே வரலைங்கன்னு சொல்கிறதெல்லாம் எந்த நியாயமும் கிடையாது. ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஐயா பணத்தை பொறுத்தளவுக்கு உழைப்பவர்கள் உழைக்காதவர்கள் இதெல்லாம் தெரியாது பணத்துக்கு. பணத்தை பொறுத்தளவுக்கு என்னன்னா, எங்கே நீங்கள் வந்து கரெக்டாக பணத்தை போடுறீங்க, எங்கே உங்களுக்கான பணத்தை திரும்ப அது உங்கள் பக்கம் ஈர்க்கிறீங்கன்றதை பொறுத்து தான் உங்ககிட்ட வரும். நீங்கள் நல்லவங்களா கெட்டவங்களா அதெல்லாம் எதுவுமே பணத்திற்கு தெரியாது. பணத்தை அதனால தான் சில பேர் சொல்லுவாங்க, என்னங்க அந்த ஆள் மோசமான ஆள், கெட்டவனா அவ்வளோ பணம் சேருதுங்க அவன்கிட்ட அப்படின்னு. பணத்திற்கு நல்லவர்களா கெட்டவர்களான்றது தெரியாது. பணத்தை பொறுத்தளவுக்கு யார் அதை ஈர்க்கிறார்களோ அவர்களிடம் செல்லும். அதனால் நீங்கள் கெட்டவங்களா மாறுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். நல்லவர்களாக இருந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை கொண்டவர்களாக வாழ்வது உங்களுக்கு சிறப்பான எதிர்காலத்தை கொடுக்கும். உங்கள் தலைமுறையும் சிறந்து விளங்கும். உங்களை குழந்தை குட்டிங்க எல்லாருமே நல்லா இருப்பாங்க.
இதை தான் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, நான் 12 மணி நேரம் வேலை செய்கிறேன், என்னால் முன்னேறவே முடியல, 10 வருஷமாக நான் 12 மணி நேரம் வேலை செய்கிறேன், என்னால் ஒரு பைக்கு கூட வாங்க முடியலன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஐயா, இப்படி நம்ம சொல்லி புலம்புவதே தவறு. ஏனென்றால் நீங்கள் உங்கள் உழைப்பை சரியான டைமுக்கு சரியான இடத்துல கொடுக்கணும். அதுதான் இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை தெரிந்து கொண்டவர்கள் தான் புத்திசாலிகள், அதை தெரிந்து கொண்டவர்கள் தான் அடுத்த நிலைக்கு செல்பவர்கள், அதை தெரிந்து கொண்டவர்கள் தான் பணக்காரர்கள். பணக்காரங்கன்னா நம்ம உடனே அதுக்கு ஒரு வட்டம் போட்டு இவங்கெல்லாம் பணக்காரங்க, இவங்ககிட்டலாம் நம்ம ஜாக்கிரதையாக, இதெல்லாம் கிடையாது. பணம் எப்போ உங்ககிட்ட சேர்ந்தாலும் நீங்களும் பணக்காரங்க தான். அப்போ எப்போ உங்ககிட்ட சேருது அப்படின்னா அதை எப்படி பயன்படுத்தணுன்ற தெரிய வர்றப்ப உங்ககிட்ட அது சேர ஆரம்பிக்குது. அதை எப்படி ஈர்க்கணும்னு தெரிய வரப்ப அது உங்ககிட்ட சேர ஆரம்பிக்குது. இப்போ ஒரு வேலைக்கே நீங்கள் போயிட்டு இருக்கீங்க, 8 மணி நேரம் வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க, எனக்கு மாதம் 10,000 தான் சம்பளம், 12,000 தான் சம்பளம், இது பத்த மாட்டேங்குது அப்படின்னா அந்த வட்டத்துலேருந்து வெளியே வர்றதுக்கான சிந்தனைகளும் முயற்சிகளும் உங்ககிட்ட தான் ஆரம்பமாகணும். நீங்கள் தான் அதை பற்றி யோசிக்கணும். இப்போ போய் ஜாதகத்தை பார்க்குறீங்க, உங்களுடைய சுயஜாதகத்தை கொண்டு போய் பார்க்குறீங்க, ஐயா இப்போ என்னுடைய டைம் எப்படி இருக்குது சொல்லுங்கள், நான் இந்த நேரத்தில் எனக்கு இதே வேலையிலே இருக்கிறேன், எனக்கு ஒரு முன்னேற்றமே